அந்த வார்த்தையை பார்க்கறதுக்கு முன்னாடியே மார்க் ட்வைன் ஒரு வார ஒரு தடவை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நம்மளோட மனித வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அந்த ரெண்டு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நம்மளுடைய பிறந்த நாள், ரெண்டாவது நாள் நம்ம ஏன் பிறந்தோம் நாம் உணர்ந்த நாள். திருப்பி சொல்கிறேன், மார்க் ட்வைன் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு நாள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். முதல் நாள் நம்ம பிறந்த நாள், ரெண்டாவது நாள் நம்ம வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம் அப்படின்னு உணர்ந்த நாள். உணர்ந்தன்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது. அந்த உணர்வு நிலையை தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பர்போஸ் அப்படிங்கிறேன். பர்பஸ்னால் என்ன? காரணம். எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இலக்குகள் பற்றி சொல்லும்போது ஒரு இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அதை பற்றி மட்டும் யோசிங்க. என்ன உங்களோட எண்ணம், சொல், செயல் மூணுமே என்ன இலக்கு வச்சோமோ அந்த இலக்கை நோக்கி மட்டும்தான் இருக்கும். கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி போயிட்டு இருக்கணும். நம்ம அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு டைவர்ஷனுக்கு வேலையே இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் தான் என்ன, நம்ம நம்ம எதுக்காக, நம்மளோட இன்டென்ஷன் என்ன, நம்மளோட எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட்டு கடன் இல்லாமல் இருக்கோமா, கமிட்மெண்ட்டை துரத்தாமல் இருக்கோமா, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோமா. ஏன் மாறலை அப்படின்னா, இந்த இடத்துல நான் ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, there is a word called success tool. அது என்ன சக்ஸஸ் டூல் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு மனுஷன் ஜெயிக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு டூல் அவனுக்கு யூஸ் பண்ணியிருக்கு. அந்த டூல் என்ன நம்ம கண்டுபிடிக்கல. முதல்ல நான் எப்பயுமே சொல்லுவேன், ரெண்டு விஷயம் இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. ஒன்று மைண்ட் செட், அந்த பிஸ்னஸ் மைண்ட் செட், அந்த சக்ஸஸ் மைண்ட் செட். ரெண்டாவது கான்செப்ட். என்ன கான்செப்ட் எடுக்க போகிறீங்க? ஒரு ஓலா ஒரு ஒரு கேப்லேருந்து இறக்கி விட்ட போது ஒரு இளைஞன் முடிவு பண்ணால் இந்தியாவிலே நம்பர் ஒன் கால் டாக்ஸியை உருவாக்குவேன்னு சொல்லிட்டு. இன்னொரு இளைஞன் ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் வந்துட்டு தீபாவளிக்கு டிக்கெட் கிடைக்கல, அந்த கம்ஃபர்ட் ஜோனில் அவன் இல்லை, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஒவ்வொரு ட்ராவல் ஏஜென்சியாக அலைஞ்சு பார்த்து இருபத்தோரு ட்ராவல் ஏஜென்சிகிட்ட போய் தீபாவளிக்கு டிக்கெட் கிடைக்காம திருப்பி அவனோட அப்பார்ட்மெண்ட்டே போய் தங்கிட்டான். அப்போ அவன் ஒரு முடிவு பண்ணான், நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரூமில் படுத்து சாப்பிட்டு தூங்கியிருப்போம். அவன் முடிவு பண்ணான், சண்டே காலையில் எந்திரிச்சு ஒவ்வொரு ட்ராவல் ஏஜென்சியாக போயிட்டு ஒரு சர்வே எடுத்தான். ஒரு நாளைக்கு ஹைதராபாத்லேருந்து திருப்பதி, ஹைதராபாத்லேருந்து பெங்களூருக்கு எவ்வளோ பேர் வராங்க, பெங்களூர்லேருந்து ஹைதராபாத்துக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க. அதோட விளைவு தான் இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டார்ட் அப்பான ரெட் பஸ். எத்தனை கோடிக்கு விற்றுருக்கு, இப்போ விற்கப்பட்டிருக்கு ரெட் பஸ். இது எல்லாமே மைண்ட் செட் ப்ளஸ் கான்செப்டால் வந்தது. ஒரு ஓலாவோட உருவாக்கமோ, ஒரு ரெட் பஸ்ஸோட உருவாக்கமோ, ஒரு ஜஸ்டைலோட உருவாக்கம். ஜஸ்டைல் வீடியோ கூட நம்ம பார்த்தோம். ஒரு இளைஞன் வந்து ஒரு டைரக்டரி வித்துட்டு இருந்த இளைஞன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ரெண்டு மூணு லட்சம் வருது, ஆனாலும் அது பத்தலை, என்னோட கனவு பெருசுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இன்றைக்கி ஜஸ்ட் டயல். இன்றைக்கி அதோட வேல்யூ என்ன யோசிச்சு பாருங்கள். இப்போ நாம் என்ன பண்ண